கோபி எல்லார்கிட்டேயுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துச்சு. ஏதோ விசாரிக்கணுமா, அதனால நேரடியாகவே ஆஃபீஸ்க்கு வர சொல்லி சொன்னாங்க. இனியாவும் ஏன்பா உங்களை மட்டும் தான் வர சொன்னாங்களா? இல்லைம்மா, என்ன பாக்கியாவை செழியனை எழில 4 பேரையுமே வர சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏதோ நிதிஷோட அம்மா எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாம். என்ன சொல்கிற, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா? எதுக்காக அவங்க போய் இப்படி பண்ணாங்க? என்னத்த புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம தான் இனியாவை அவங்க சொன்னபடி அவங்க கூட அனுப்பி வைக்கல, அதனால தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி நம்மளை பயமுறுத்த பார்க்குறாங்க. ஆனால் நம்மளாம் பயப்படவே கூடாது. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நாங்கள் எல்லாரும் போய் இந்த பிரச்சனையை தீர்த்துட்டு வரோம். இன்றைக்கே இந்த பிரச்சனையை முடிச்சே ஆகணும். இனியா, நீ எதுக்கும் பதட்டப்படாத. நீ உன்னோட ஆஃபீஸ் ஒர்க்கை நல்லபடியாக பாரு. சரி, நம்ம எல்லாரும் கிளம்பலாமா? நானும் செல்விக்கிட்ட கால் பண்ணி கேட்டுடுறேன். ஏன்னா ஹோட்டலுக்கு அவ்வளோவா ஆட்கள் வராததுனால செல்வியாவே தனியாகவே பார்த்துப்பேன்னு ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருந்தான்னு செல்விக்கு கால் பண்ணி, செல்வி இந்த மாதிரி இன்னைக்கு நான் வர லேட் ஆகும், ஸோ நீ பார்த்துப்பல்ல? அக்கா நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு ஏதாவது பிரச்சனையாக்கா? நிதிஷ் தம்பி ஒரு வேளை மறுபடியும் உனக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்துச்சா? இனியா நல்லா இருக்காளா? அதெல்லாம் எல்லாம் நல்லா இருக்காங்க, நீ எதை பற்றியும் கவலைப்படாத. இன்றைக்கே இந்த பிரச்சனை முடிஞ்சிரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இப்போ வந்துருச்சு. மற்ற விஷயத்த நான் நேர்லேயே வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். சரிக்கா சரி, நீ பார்த்து எந்த விஷயம்னாலும் நம்ம இனியா பாப்பாவை மனசில் வச்சுக்கிட்டு பண்ணுக்கா. நீ இந்த ஹோட்டலை பற்றிலாம் கவலைப்படாத, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்க்கா. ஆகாஷுமே இன்னைக்கு கூட ஒரு நேரம் என் கூடயே இருக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அதனால இன்னைக்கு முழுக்க நீ ஹோட்டலுக்கு வரலனாலும் நடக்கும். சரி செல்வி. சரி, எல்லாரும் சாப்பிட்டுட்டீங்களா? நானும் செல்விக்கிட்ட சொல்லிட்டேன், எல்லாரும் கிளம்பலாமா? கோபியும் சரி கிளம்பலாம். ஆனால் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்தா நம்ம 2 பேர் மேலேயுமே கொடுத்துருக்கலாம்ல, எதுக்காக தேவையில்லாமல் செழியனையும் எழிலையும் இதுக்குள்ளே இழுக்கிறாங்கன்னு தான் தெரியலன்னு அவங்களோட முகத்தை பார்க்கும்போது கோபிக்கு சந்தேகம் வந்துடுது. என்ன 2 பேரும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது, உண்மையை சொல்லுங்க, நீங்கள் எதுவும் பிரச்சனை எதுவும் பண்ணலல்ல? கோபத்தில் நிதிஷை எதுவும் அடிக்கலாம் போகலல்ல? 2 பேருமே தயக்கத்தோட சச்சா அப்படி இல்லை ஒன்றும் இல்லை, என்ன ஒரே ஒரு தடவை அவனை வார்ன் மட்டும் பண்ணிட்டு வந்தோம். பாக்கியா, என்ன வார்ன் பண்ணிட்டு வந்தீங்களா? எப்போ பண்ணிட்டு வந்தீங்க? அது வந்து உண்மையை சொல்லுங்க. நேற்று நைட்டு 2 பேரும் கிளம்பி போனீங்கல்ல, ஒருவேளை நீங்க நிதிஷை பார்க்கறதுக்காக தான் போனீங்களா? இப்போ உண்மையை மட்டும் சொல்லலை, நடக்கிறதே வேற. ஈஸ்வரி உடனே, ஏய் சொல்லுங்கடா, உங்களாலதான் இந்த பிரச்சனை பெருசா இருக்கா என்ன? உண்மையை சொல்லுங்க. நிதிஷை ஒருவேளை நீங்க அடிச்சிட்டீங்களா என்ன? அதனாலதான் ஒருவேளை அவங்க நம்ம மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களா? எழிலு, ஆமா அடிச்சிட்டோம், கோபம் வந்துச்சு, அதனால 2 பேரும் சேர்ந்து அவனுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு வந்தோம். ஆனா அவங்க இன்னும் திருந்தலன்னு நினைக்கிறேன். அவனுக்கு இன்னும் நிறைய தர்ம அடி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவன் மறுபடி மறுபடியும் நம்ம கிட்ட வந்து இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். நம்மளாம் கமிஷனரை சர்வசாதாரணமாக சமாளிச்சிடலாம். ஏன்னா தப்பு அவங்க மேலதானே இருக்கு. பாக்கிய உடனே, தப்பு யார் மேல இருக்குன்னு இன்னுமா உங்களுக்கு புரியல? அதான் இந்த பிரச்சனையை பெருசாக்க கூடாதுன்றதுக்காக தான் நேற்று நீங்களாம் வெளியவே போகக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதையும் மீறி வெளியே 2 பேரும் ஜோடியாக போய் இந்த பிரச்சனையை இன்னும் அதிகப்படுத்திட்டு வந்திருக்கீங்க. இப்போ அந்த கமிஷனர் ஆஃபீஸில் நம்ம தரப்பில் நம்ம என்ன சொல்ல முடியும்?
கோபி உடனே, ஆமாம் எதுக்காக இப்போ ரெண்டு பேருமே தேவையில்லாமல் அவங்கள திட்டிக்கிட்டு இருக்கீங்க? என்ன இருந்தாலும் அவங்க இனியா மேலே இருக்க பாசத்தால் இப்படி பண்ணுறதெல்லாம் சாதாரணம்தான். என்ன கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாங்க அவ்வளோதான். அதான் நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு இல்லை, இதுக்கப்புறமா அதை பற்றி பேச வேண்டாம். சரி வாங்க போய் கமிஷனர்கிட்ட நம்ம நம்ம தரப்பு நியாயத்தை சொல்லலாம். அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்களோ பண்ணட்டும். செழியனும் நான் பேசாமல் என்னோட மாமனார்கிட்டயே ஒரு வார்த்தை சொல்லி பார்க்கட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம முதல்ல அங்கே போயிட்டு என்ன விஷயம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா வேற என்ன பண்ணலான்றதை யோசிக்கலாம். சரி ஈஸ்வரியும் சரி எல்லாரும் பார்த்து போயிட்டு வாங்க. இனியா நீ இன்னைக்கெல்லாம் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்லேயே இரு. இருக்கிற பிரச்சனையில் உனக்கு இன்னும் ஏதாவது தொந்தரவு அவங்க கொடுத்துட போகிறான். அதெல்லாம் என்னால் வேலைக்கெல்லாம் போகாமல் இருக்க முடியாது. இன்னைக்கு முக்கியமான நியூஸ் இருக்குது. இந்த நியூஸை கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக இவ்வளோ தடவை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அது இப்போ ஒரு வழியாக நான் சப்மிட் பண்ண போகிறேன். அதை மட்டும் பண்ணிட்டேன். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனையும் ஒரு பக்கம் முடிஞ்சிட வாய்ப்பு இருக்குது. ஈஸ்வரியோ என்ன உளறிக்கிட்டு இருக்க, நீ ஏதோ ரிப்போர்ட்டிங் ஒர்க்கை பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த வேலையை செஞ்சால் எப்படி உன்னோட வாழ்க்கையும் சரியாகும்? இந்த பாக்கியா மாதிரியே நீ பைத்தியக்காரத்தனமாக உளர ஆரம்பிச்சிட்ட. என்ன இப்போ உனக்கு வேலைக்கு போகணும், அதனால தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி போ, போயிட்டு பத்திரமா பார்த்து திரும்பி வரணும். அதே சமயம் ஹோட்டலுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அதான் பாக்கியா இங்கே தானே வருவா, அதனால நீ ஹோட்டலுக்கெல்லாம் போகாத, அப்புறம் அது வேற பிரச்சனையாயிட போகுது. சரி பாட்டி, இன்னைக்கு நான் மதியம் இங்கே வந்துடுவேன், அதுக்கப்புறம் பாருங்க நீங்கள் எல்லாருமே என்னோட ரிப்போர்ட்டிங் திறமையை பார்த்து ஆச்சரியப்பட போறீங்க. உன் வாழ்க்கையை நினச்சி நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா நீ உன்னோட வேலையை நினச்சி பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்க. என்னத்த சொல்ல, அம்மா மாதிரியே பொண்ணுதான். சரி எல்லாரும் உடனடியாக கிளம்பி என்ன விஷயன்றதை பார்த்துட்டு வாங்க. எனக்கு வேற இருந்த பிரச்சனையில நெஞ்சில படபடன்னு இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்க போறேன்னு ஈஸ்வரி ஒரு பக்கம் ரூம்குள்ளே போக மற்றவங்க எல்லாருமே தன்னோட வேலைகளை பார்க்க கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போன பாக்கியா அங்க இருந்த நிதிஷோட அம்மா கிட்ட, உங்க பையன் பண்ண வேலைகள் போதாதுன்னு இப்போ தேவையில்லாம இந்த பிரச்சனையை பெருசாக்க பாக்குறீங்களே, உங்களுக்கு என்னதான் வேணும்? என்ன ஏதோ எந்த தப்புமே பண்ணாதவங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பொண்ணை உங்களுக்கு சரியா வளர்க்க தெரியல, தேவையில்லாம என் பையனை பத்தி குறை சொல்ல வந்துட்டீங்க. இங்க பாருங்க, இதுக்கு மேல என் பொண்ணை பத்தி தப்பா பேசுனீங்க அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். சார் இங்க பாருங்க, இவங்க தேவையில்லாம என்னோட பொண்ணோட கேரக்டரை கேவலப்படுத்தி பேசுறாங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? இங்க பாருங்கம்மா, ஆமா உங்களோட ரெண்டு பசங்களும் நிதிஷை கொலை முயற்சி பண்ணியிருக்கிறதா இவங்க எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உண்மையை சொல்லுங்க, எதுக்காக அவங்க அப்படி பண்ணணும்? சார் இவங்க எல்லாத்தையுமே ரொம்பவே ஓவரா அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நிதிஷ் தான் முதல்ல பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சான்னு. நிதிஷ் இந்த மாதிரி தன்னோட ரெஸ்டாரண்ட்க்கு வெளியே நின்று எல்லாரும் நின்றுகிட்டு இருக்கும்போதே இனியாவை அசிங்கப்படுத்தி பேசுறது மட்டும் இல்லாம அவளை கட்டாயப்படுத்தி அங்கிருந்து கூட்டிட்டு போக பார்த்த விஷயத்தையுமே சொல்லிட்டு, இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அண்ணனா தான் தங்கச்சியை எப்படியாவது பாதுகாக்கணும்னு நினைச்சிருப்பாங்களா இல்லையா? அதனாலதான் அவங்க ரெண்டு பேருமே ஏதோ சின்ன பசங்க அவசரப்பட்டு என்ன பண்றோன்னு தெரியாம அவனை வந்து அடிச்சுட்டாங்க. பட் மற்றபடி வேற எந்த தப்பும் அவங்க பண்ணல. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார், உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி யாராவது ஒருத்த வந்து கலாட்டா பண்ணா நீங்களும் சரி உங்களோட பையனும் சரி பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா? அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் நடந்துருச்சு. மற்றபடி இவங்க சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை சார், எங்களை நம்புங்க. இங்கே பாருங்கம்மா, இவங்க வீடியோ ஆதாரத்தை கொடுத்துருக்காங்க. இவங்களோட வீட்டு வெளியே இருக்க சிசிடிவி கேமரா எங்ககிட்ட இருக்குது. அந்த ஃபுட்டேஜில் இவங்க ரெண்டு பேருமே நிதிஷா அவனோட வீட்டுக்கே போயிட்டு தர்ம அடி கொடுத்துருக்காங்க. ஏன் கொலை மிரட்டல் கூட விட்டுருக்காங்க. நீங்கள் வேணா பார்க்குறீங்களான்னு அந்த வீடியோவை எடுத்துக்காட்ட இதை பார்த்துட்டு கோபியும் பாக்கியாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. நிதிஷோட அம்மாவும் கமிஷனர் கிட்ட, சார் இவங்க சொல்றது எதையுமே நம்பாதீங்க. இவங்க வேணும்னே என் பையனை பழி வாங்குறதுக்காகவும் அதே சமயம் அவங்க பொண்ணு மேல இருக்க தப்பை மறைக்கிறதுக்காகவும் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்ல போனா இவங்க தான் எங்களை ஏமாத்தி இந்த கல்யாணத்தையே நடத்திக்கிட்டாங்க. அதனால தான் இவங்க வேற என்ன தப்பு சொல்றதுன்னு தெரியாம என் பையனோட பழக்க வழக்கத்தை தப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாவே என் பையன் என்னதான் இதுக்கு முன்னாடி போதை பழக்கத்துக்கு அடிமையா இருந்தாலும் அதுக்கப்புறமா அது எல்லாத்தையுமே விட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமா நல்ல பையனா தான் இருந்தான். ஆனா எப்போ இவளோட, அதாவது இனியாவோட இந்த மாதிரியான கள்ளக்காதல் வெளியே வந்துச்சோ அப்போல இருந்து தான் அவனோட மனசு சரியில்லாம இந்த மாதிரி ஒரு பாதைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அதனால இப்போ எங்களுக்கு தான் ரொம்பவே கஷ்டம். முக்கியமா என் பையன் தான் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இவங்க எல்லாரும் சேர்ந்து என் பையனை கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த சொசைட்டி கூட என் பையனை காரி துப்பிக்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி அவன் சமாதானமா தன்னோட ஒய்ஃப் கிட்ட பேசுறதுக்காக போன இடத்துல கூட இவங்க எல்லாருமே என்னோட பையனை அவமானப்படுத்தி அடிச்சு அனுப்பியிருக்காங்க. இந்த அம்மா இங்க நிக்கிறாங்களே, இந்த பாக்கியா, அவங்க ரவுடிங்களெல்லாம் வச்சு என் பையனை தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் முன்னாடி நடந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே 2-3 பேர் வீடியோ எடுத்தாங்கல்ல, அவங்க சோசியல் மீடியால போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை எடுத்து காட்ட இதை பார்த்துட்டு கமிஷனர், இங்க பாருங்கம்மா, உங்க மேலதான் எல்லா தப்பும் இருக்கிற மாதிரி தெரியுது. இது எதுவும் சரிப்பட்டு வரல. நாங்க கேஸை ஃபைல் பண்ண போறோம். மீதி என்ன விஷயம்னாலும் நீங்க கோர்ட்ல பாத்துக்கோங்க. இங்க பாருங்க சார், அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. இவங்க சொல்றது எதையுமே நம்பாதீங்க. இவங்க எல்லாருமே நாடகம் போட்டு என்னோட பொண்ணோட வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம என்னோட ஹோட்டலுக்காக மட்டும்தான் இந்த கல்யாணமே நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளவுதான் பாக்கியா உண்மையை எடுத்து சொன்னாலும் அதை கமிஷனர் கேட்குற மாதிரியே தெரியல. அவங்க நிதிஷோட அம்மா சொன்னதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு பாக்கியா மேலேயும் அவங்களோட குடும்பத்து மேலேயுமே கேஸையுமே ஃபைல் பண்ணிக்கிட்டு அவங்கள அங்கிருந்து அனுப்பி விட்டுறாங்க. அதனால வீட்டுக்கு சோகமா வந்த பாக்கியாவும் கொஞ்சம் கோபத்தோட செழியன் கிட்டயும் எழில் கிட்டயும் எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு கேட்க, ஆனா அவங்க ரெண்டு பேருமே பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு என்ன இருந்தாலும் அந்த நிதிஷ் அடிச்சதெல்லாம் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு குடும்பமே ஒரு பக்கத்துல டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்க. ஆனா அங்க ரொம்பவே குஷியோட வந்த இனியாவும், சரி என்ன பிரச்சனைனாலும் அது இப்பவே தீர்ந்துரும், முதல்ல டிவி ஆன் பண்ணி பாருங்க. இனியாம்மா ஏம்மா இருக்கிற பிரச்சனையில நீ வேற, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. அம்மா நான் இவ்வளோ நல்லா கஷ்டப்பட்டு ரெடி பண்ண நியூஸ் ஒன்று இப்போ லைவாக போய்கிட்டு இருக்கு, அதை பாருங்க, கண்டிப்பாக உங்களோட இந்த பிரச்சனையும் முடிஞ்சிரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஈஸ்வரி உடனே பாக்கிய கிட்ட, இவ அப்படியே உன்ன மாதிரி இருக்கா, குடும்பத்தில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அதை பத்தி கவலையே படாம அவ பாட்டுக்கு அவளோட வேலை வேலைன்னு இருக்கா, அதனாலதான் இவளோட வாழ்க்கை இன்னமும் இப்படியே இருக்கு, இதுக்கப்புறமா எப்படிதான் இவ நல்லா இருக்க போறாளோன்னு தெரியல. கோபி உடனே, இங்க பாருங்க, இனியாவை பத்தியெல்லாம் இப்படி பேசாதீங்க, அவளோட வாழ்க்கையை நாசமாக்குனது நம்ம தான், அதனால கொஞ்சம் பார்த்து பேசுங்க. இனியாமா நீ என்ன ரிப்போர்ட்டிங் ஒர்க் பண்ணியிருக்க, இரு அப்பா நான் பார்க்குறேன் அப்படின்னு அவங்க டிவி ஆன் பண்ண அதில் பார்த்தா நிதிஷோட ஃபேமிலி விஷயம் தான் ஓடிட்டு இருக்கு. அந்த நியூஸ்ல இந்த மாதிரி நிதிஷோட ஃபேமிலி எந்த அளவுக்கு தங்களோட குடும்பத்தை ஏமாத்தி, அதாவது பாக்கியாவோட குடும்பத்தை ஏமாத்தி இந்த கல்யாணத்தை நடத்தினாங்க, ஹோட்டல் பிஸ்னஸை எப்படி அபகரிச்சாங்க, எல்லாத்துக்கும் மேலே நிதிஷ் எந்த அளவுக்கு மோசமானவங்கன்றத ஆதாரத்தோட புட்டு புட்டு வச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு ஷாக்கான பாக்கியா, என்னம்மா நீ பண்ணி வச்சிருக்க, உன்னோட நியூஸ்க்காக நீ நம்மளோட குடும்பத்தை பற்றி எல்லாத்தையுமே சொல்லி வச்சிருக்க. இல்லைம்மா, எப்படி இருந்தாலும் கேஸ்க்கு இது எல்லாமே தேவைப்படும், நானும் நிறைய ஆதாரத்தை சேகரித்தேன், அது மூலயமா இந்த மாதிரி சுதாகர் அங்கிள் நிறைய பேர்கிட்ட இருந்து இப்படி தான் பிளான் போட்டு நிறைய ஹோட்டல்ஸை அபகரிச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த நியூஸ் வெளியே வந்துச்சுன்னா நிறைய பேர் வருவாங்கன்னு நான் நினச்சேன். அதே மாதிரியே ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்கம்மா. இன்னும் இந்த நியூஸை கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என்னோட மேனேஜருமே என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால இதுக்கப்புறம் பாருங்க, அந்த குடும்பத்தை நான் உண்டு இல்லைன்னு பண்ணுறேன். ஏன் உங்களோட 2 ஹோட்டலையுமே உங்களுக்கு திருப்பி வாங்கி தரப்போகிறேன். நிதிஷும் மறுபடியுமே ஜெயிலுக்கு போயிடுவாங்க. அவங்க பண்ண தப்புக்கான தண்டனை இதுக்கப்புறமா பாருங்க எப்படி கிடைக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கரெக்டாக கமிஷனர் கோபிக்கு கால் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல, இதை கேட்டுட்டு அதிர்ச்சி அடைஞ்ச கோபியும் உடனடியாக தன்னோட ஃபோன் காலை கட் பண்ணிட்டு பாக்கியா கிட்டையும் ஈஸ்வரி கிட்டையுமே இனியா சொன்ன மாதிரியே தான் இப்போ நடந்திருக்கு. அவங்க நம்மளை பார்த்து பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம்னா கண்டிப்பா அவன் ஜெயிலுக்கு போயிடுவான்ற பயத்துல இப்போ அவங்க நம்ம மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டாங்களான்னு சொல்ல ஷாக்ல ஈஸ்வரி இனியாவை திரும்பி பார்க்க, ஆனா இனியாவும் சிரிச்சுக்கிட்டே இதை நான் ஏற்கனவே எதிர்பார்த்ததுதான், ஆனா அவங்களுக்கு இன்னுமே மிகப்பெரிய ஆப்ப நான் வைக்க போறேன். அவங்க நான் செய்யற வேலையை பார்த்துட்டு உங்ககிட்ட அந்த பறிச்ச அந்த 2 ஹோட்டலையுமே திருப்பி கொடுத்துட்டு எனக்கு அவங்க டிவோர்ஸையுமே கொடுத்துட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கெத்தா பேசிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு பாக்கியாவே ஒரு நிமிஷம் ஆடி போறாங்க. ஸோ கைஸ், இனியா பண்ண இந்த விஷயத்தை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? அண்ட் இந்த விஷயத்துல சுதாகரும் நிதிஷும் அப்படியே சமாதானம் ஆயிடுவாங்களா? அப்படி இல்லைன்னா தன்னோட பவரை காட்டுறதுக்காக அவங்க இனியாவுக்கும் பாக்கியாவுக்கும் தொந்தரவு தர்ற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ண வாய்ப்புகள் இருக்கா? அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை ஞாபகமா கமெண்ட்ல சொல்லிடுங்க.